ஹாய், நான் மும்பை தாராவிலேருந்து. இன்றைக்கி மண்டே லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே ஈவினிங் வந்தாலே ஜாலியாக இருக்கும், அடுத்த 2 நாள் லீவு அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த சண்டே ஈவினிங் ஆக ஆக ஐயோ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், வேலைக்கு போகணும், அந்த ப்ரெஷர் இந்த ப்ரெஷர். ஸ்கூல் படிக்கும்போது ஐயோ இந்த ஹோம்ஒர்க் பண்ணலையே, இந்த பீரியட் டீச்சர் வருவாங்களாங்கிற டென்ஷன். காலேஜ் படிக்கும்போது ஐயோ இந்த அசைன்மெண்ட் முடிக்கலை, இன்றைக்கி இந்த லேபு நமக்கு பிடிக்காத லேபு, பிடிக்காத லெக்சர்னு யோசிப்போம். அதே மாதிரி வேலைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா வேலை ப்ரெஷரு. இப்படி ப்ரெஷர்லேயே வாழ்க்கை ஓடி ஓஞ்சு கல்யாணம் ஆகி இப்போ உட்காந்தாச்சு. இப்போவும் ஒரு சேஞ்சஸும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு ஐயோ இந்த ஹோம்ஒர்க் முடிச்சோமா, அந்த ஹோம்ஒர்க் முடிச்சோமா, மண்டே இந்த புக்கெலாம் வைக்கணும், டியூஸ்டே இந்த புக்கெல்லாம் வைக்கணும். ஒரு வழியாக மெனுலாம் ரெடி பண்ணி டப்பா அனுப்பிச்சி வச்சோன்னா சம்டைம்ஸ் வந்து காலியாகாமல் வரும் பாருங்கள். அப்போ ஒரு டென்ஷன் இருக்கே. பேக் டு டாபிக், லஞ்ச் பாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் ஃப்ரை, அதுக்கப்புறம் சாப்பாடு, ரொட்டி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேரட் பீட்ரூட் ஜூஸ், பப்பாயா, அதுக்கப்புறமா பர்கர். இதுதான்.